வணக்கம், நான் உங்க Sai Balaji ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நன்றியை தெரிவிக்கும் ஒரு அற்புத பதிவு தான். எதுக்கு சார் நன்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த SRISHTI OLI சார்பில் அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி சண்டி ஹோமம் ஒரு வருஷம் பூர்த்தி ஆகிறத எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் கால் பண்ணி நாங்கள் சொன்னோம். SRISHTI OLI சார்பில் இலவச பால் குடம் எடுக்கிற ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, கட்கமாலா அர்ச்சனை இருக்குது, ஸ்ரீ சுத்தி இருக்குது, எல்லாரும் வந்து கலந்துக்கணும், திரளாக கலந்துக்கணும்னு நான் கேட்டதின் பேரில், நம்ம SRISHTI OLI சார்பில் எல்லாரும் கேட்டதின் பேரில் நீங்கள் எல்லாருமே செவிசாச்சு வந்தீங்க. அன்னை நாளில் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். குருமார்கள் 3 பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பெங்களூர்லேருந்து ஒரு அற்புதமான வாத்தியங்கள் இருந்துச்சு, அம்மன் வேடம் போட்டு ஆடினாங்க. ஸோ குருமார்களில் வந்து பார்த்தீங்கன்னா தத்த பரம்பரை, அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தத்த பரம்பரைன்னு சொன்னோம்னா தத்தாத்திரேயர், ஜட்ஜு சுவாமிகள், சுயம் பிரகாசர், சாந்தானந்தர், பிரணவானந்த சுவாமிகள், அதாவது புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள், அவரோட சீடர் தத்தகிரியானந்தா என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ சாம்ப சிவ ரிஷேஸ்வரர் அவர் வந்திருந்தார். அவர் வந்து செல்லமா பொட்டு சாமின்னு சொல்லுவாங்க, பெரிய பொட்டு வச்சிருக்காங்களா பொட்டு சாமின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது மறைமலை நகரில் இருக்கக்கூடிய தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர் தேவி ரிஷிகள் பீடம் புவனேஸ்வரி கஷேத்திரத்தோட பீடாதிபதி குரு காளி மாதாஜி அம்மா, இந்த 3 பேர் தலைமை ஏற்று அந்த பால்குட விழாவை சிறப்பிச்சாங்க. அதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர், அந்த பெங்களூர்ல வந்து அம்பாளுக்காக தன்னை அர்ப்பணித்து அங்கிருந்து இங்க வந்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால வாதியத்தை வாதித்து அம்பாள் நடனமிட்டு, அந்த வாதிச்சது மட்டும் இல்லை, அம்பாள் வேடமிட்டு நடனமிடுறாங்க. ஸோ இந்த பால்குட விழாவில் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெங்களூர்ல இருக்கிற அந்த அடியார்கள் வந்து பக்தி சிரத்தையோட அம்பாள் வேடமிட்டு ஆக்ரோஷமா ஆடிக்கிட்டு வராங்க. ஸோ வரக்கூடிய நம்ம ஷாப்ல இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அதை பார்த்துட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாம்ப சிவ ரிஷேஸ்வரர் அந்த சுவாமிஜி மேல அம்பாள் எழுந்தருளி ஆட ஆரம்பிச்சிட்டா. அப்போ ஒரு ரிஷி அந்த அந்த பீடாதிபதி மேல அம்பாள் ஆட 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 எல்லாரோட இடத்துலையும் கண்ணீர் மல்க அதை பாக்குறாங்க, வித்தியாசமா பாக்குறாங்க. அந்த தருணத்துல மறைமலை நகர் பீடாதிபதி குரு காளி மாதாஜி அம்மாவோட இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வரி எழுந்தருளை செஞ்சுட்டா. ஸோ அம்பாளை பார்க்கறதா இல்லை அம்மாவை பார்க்கறதான்ற அளவுக்கு அந்த ஒரு நடனம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஆட்டத்தை எல்லாருமே பார்த்தாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, அவங்க கூட வந்த எல்லாருமேலேயும் மருள் வர ஆரம்பிச்சது, எல்லாரும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அன்னைய நாள்ல பாருங்க, வெயில் வந்து இல்லை, அவ்வளோ ஒரு வெயில் தாக்கமே இல்லை. எதனாலன்னா குரு பிரணவானந்த சுவாமி வந்து மந்திரத்தை சொல்றார், வருண பகவானே கொஞ்ச நேரம் எங்களுக்காக வழிவிடக்கூடாதா அப்படின்னு இது சொல்லிட்டு பால் குடம் எடுக்க போன ஜனங்கள் ஏராளமான பேர். ஆனா அதே நேரம் கோவில்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்கமாலா அர்ச்சனை, நவ ஆபரண பூஜை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லலிதா சரசரநாமம் இடைவிடாது வந்து பாத்தீங்கன்னா எல்லா லேடிஸுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருந்துச்சு. அன்னதானம் போட்டது போட்டபடியா இருந்தாங்க. அவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்பெக்டட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1500 பேர் வருவாங்கன்னு. ஆனா அங்க நடந்தது என்னமோ 4500 பேருக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாருமே பால் குடம் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா? எடுத்துட்டு வந்த பால் குடத்தை அவங்க கையினால கோவிலோட மூல விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணாங்க. அது எல்லாருமே சொன்னீங்க, சார் நாங்க எதிர்பார்க்கல, எங்க கையினால அபிஷேகம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை அம்பாள் கொடுத்தா. அதுக்கு அடுத்தது அவங்க இன்னும் சந்தோஷப்பட்டது எதுன்னா, இலவசமா எடுத்த பால் குடத்துக்கு இலவசமா நீங்க பிரசாதத்தை கொடுத்தீங்க அப்படின்ட்டு. அதுல என்ன இருந்ததுன்னா நானே ஆச்சரியப்பட்டேங்க. குரு வந்து என்ன ஏற்பாடு பண்ணீங்கன்னா இவ்வளோ பெரிய லட்டுங்க, இவ்வளோ பெருசு லட்டு மட்டும், ஜிலேபி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி யந்திரம் நம்ம SRISHTI OLIயில ஜென்ரலாக கொடுக்கறது தான், இருந்தாலும் பூஜை பண்ண அஷ்டலட்சுமி யந்திரம் கொடுத்தோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரக்ஷ அம்பாலோட ஃபோட்டோலாம் இருந்துச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் அந்த பிரசாத பையில இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆத்மார்த்தமாக அங்கே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட ஆலயத்தில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் தொடர்ந்து இலவசமாக தான் நடக்குது, எதுவுமே கட்டணம் கிடையாது. ஸோ இங்கே SRISHTI OLIயை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கம்பல்ஷன் கிடையாது, விருப்பம் இருந்தால் வாங்கலான்ற மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் SRISHTI OLI YouTube சேனலில் கோவிலில் என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் முன்னாடியே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், வந்து கலந்துக்கோங்க. எதனாலனா கலியுகம், இந்த கலியுகத்தில் பார்க்குறவங்களோ பேசுகிறவங்களோ பழகிறவங்களோ நல்லவங்க கிடையாது. நம்ம நல்லா இருக்கணும் யாரும் நினைக்கிறது கிடையாது. உறவாடி கெடுக்கக்கூடிய நிறைய எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்த இந்த உலகத்துல நம்மளை கை பிடிச்சி நம்மளை கயிறு கொடுத்து தூக்கக்கூடிய ஒரு சக்தி யாருன்னு கேட்டீங்கன்னா அன்னை புவனேஸ்வரியும் அதுக்கப்புறம் குருவான காளி மாதாஜியும் பிரணவானந்த சுவாமிகள் மட்டும்தான். எதனாலனா ஆலயத்துல காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான லோகத்திலே சிறந்த ஆலயம். அது மட்டும் கிடையாது, அந்த ஆலயத்துல பூஜை பண்ணி கொடுக்குற பொருளை தான் இந்த SRISHTI OLIயில நாங்கள் கொடுக்குறோம். ஸோ பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட நாங்கள் கொடுக்குற பொருளில் பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர். ஆலயத்துக்கு என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் SRISHTI OLI YouTube சேனலில் நான் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுறேன், வந்து கலந்துக்கோங்க. அதுதான் முக்கியம். கலந்துக்க முடியும் எல்லாராலையும். ஏன்னா நமக்கு நிறைய நாட்கள் இருக்கு, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ இலவசம் தான், கட்டணம் கட்டி போகிறதுக்குன்னு ஒரு இது இருக்குது. ஆனால் இலவசமாகவே உலக மக்கள் சேமத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு தான் கடையும் வச்சிருக்கிறோம், கோவிலும் இருக்குது. ஸோ வந்து பயனடையணுன்றது தான் என்னோட விருப்பம். எதனாலனா எத்தனை நாட்கள் நம்ம வாழ போகிறோம் தெரியல. வாழற நாட்கள் முழுவதும் எல்லாரும் ஒற்றுமையோட எம்மதமும் நம் மதம், நம் மதம் சாய் மதம், சாய்நாதரோட குருவருளோட திருவருள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். ஜேஷ்டா சதாக்ஷி ஆயுர்தேவி உலக வழக்கத்துல மறைக்கப்பட்ட அம்பாளும் அங்க இருக்கிறா. புகை வடிவமானவள் ஜேஷ்டா, அலங்கார சொரூபமானவள் சாகம்பரி, மந்திரத்தில் மறைக்கப்பட்டவ தான் ஆயுர் தேவி, பூரண ஆயுள் கொடுக்கக்கூடியவ மித்ருஞ்சயம். அந்த ஆலயத்தில் பாதம் பட்டாலே மித்ருஞ்சயம். ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நீங்கள் அங்கே பார்க்கலாம். ஸோ அங்கே வந்து பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இருப்பார், தலை எழுத்த மாற்றக்கூடிய பெருமாள். பஞ்சநாத தத்துவ அடிப்படையில் தான் புவனேஸ்வரி. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூரியன், அதுக்கப்புறம் பெருமாள், விநாயகர், சிவபெருமான், இந்த 4 பேரும் அம்பாளை பூஜிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. குருமார்களோட அந்த தத்த பரம்பரையோட குருமார்களோட போட்டோஸ்லாம் அங்கே இருக்கும். நீங்கள் அவங்களெல்லாம் தரிசனம் பண்ணலாம். சில நேரங்களில் நம்ம புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி அந்த இடத்துல இருப்பார். அவரோட தரிசனத்துல தான் பெற முடியும்னா அந்த ஆலயத்துக்கு நீங்க வந்தாதான் சில நேரங்கள்ல அந்த பாக்கியம் இருந்தா பாத்திரலாம். காளி மாதாஜி அம்மாவை பார்க்க முடியும், புவனேஸ்வரியை பார்க்க முடியும், பாபாவை பார்க்க முடியும். ஸோ இந்த SRISHTI OLIயில நீங்க வரும்பொழுது அபூர்வமான பொருட்களை பெற முடியும். ஸோ ரெண்டுமே ஒரு சேர தான் இருக்கு. ரெண்டுமே மறைமலை நகர்ல இருக்கு. அதுதான் ஹைலைட்டு. கடைக்கு வந்தாலும் கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கு வந்தாலும் கடைக்கு வரலாம். ரெண்டுமே டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான். ஸோ கோவிலோட டைமிங்கும் கடையோட டைமிங்கும் வேறுபட்டிருக்கும். கோவிலோட டைமிங் காலையில் 8:30 மணிலேருந்து மதியம் 12:30, சாயங்காலம் 4:30 மணிலேருந்து நைட்டு 8:30, சாயங்காலம் 5 மணிலேருந்து உங்களுக்கு 8 மணி வரை சண்டி ஹோமம் உண்டு. டெய்லி சண்டி ஹோமம் இருக்கு. நீங்க வந்து இலவசமாக கலந்துக்கலாம். சண்டி ஹோமம் வந்து முற்றிலும் இலவசம் தான். எப்படின்னா நீங்க வர, அதாவது கான்ட்ரிபியூஷனும் இருக்கு, ஒரு நாள் இதுக்கு எடுத்துக்கிறதும் இருக்கு. இலவசம் இந்த சென்ஸ் நீங்க வந்து உங்க மனசுக்கு தோணுன பூக்கள், பழங்கள், அதுக்கப்புறம் வெண்கடுகு, இந்த மாதிரி பொருட்களை வாங்கி தரலாம். ஹோம திரவியங்கள்லாம் அங்கே இருக்கும், அதெல்லாம் வாங்கி தரலாம். நெய் வாங்கி தரலாம். உங்க குடும்ப சங்கல்பம் பண்ணிக்கலாம். இதெல்லாமே அங்கே உண்டு. காலையில இந்த மாதிரி இருக்கு. மதியானம் 12:30லேருந்து 4:30 நட சாத்திருக்கும். SRISHTI OLI காலையில 10 மணிலேருந்து நைட் 7 மணி, செவ்வாய்க்கிழமை மட்டும் விடுமுறை. ஆனால் கோவில் எல்லா நாளும் இருக்கு. ஸோ ரெண்டுத்தையுமே நீங்கள் பயன்படுத்திக்கணுன்றதுக்கு தான் இந்த பதிவு. இங்கே SRISHTI OLIயிலேருந்து அழைப்பை ஏற்று நிறைய பேர் வந்திருந்தீங்க, நிறைய பேர் பயன் அடைஞ்சீங்க, அங்கே அம்பால உணர்ந்தீங்க அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் சொன்னீங்க. அதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதத்துல தான் இந்த பதிவு. ஸோ இனி வரும் காலங்களில் வரக்கூடிய எல்லா ஃபங்க்ஷனுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக அழைப்பு கொடுப்போம். மறவாது நம்மளோட கோவில், வெளி கோவில்லாம் கிடையாது, நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் அது பண்ணணும். ஸோ வாலண்டியர்ஸும் இதில் நாங்கள் கேட்குறோம், உங்களோட சர்வீஸ் நான் பண்ணுறேன் கோவிலில் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடையோட நம்பருக்கு கால் பண்ணி நான் வாலண்டியராக வரப்போகிறேன் அப்படின்ற சொல்லுங்கள். பேர், உங்களோட ஊருக்கு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் இது பண்ணி உங்களுக்கு பேட்ச் கொடுத்துருவோம். அதில் முன்னிருந்து பண்ணும்பொழுது வருஷ வருஷம் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பூஜைகள் உங்கள் குடும்பத்துக்கே பண்ணுவாங்க. இலவசமாகவே நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு திட்டமிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் பயனடையலாம். ஸோ இந்த வாய்ப்பை இந்த தருணத்தில் தந்த அந்த புவனேஸ்வரிக்கும் குருமார்களுக்கும் நன்றி சொல்கிறேன். உங்கள் எல்லாரையும் நன்றி, வணக்கம். கண்டிப்பாக கோவிலுக்கும் SRISHTI OLIக்கும் வாங்க.